Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் இதயா நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
திருவள்ளூர் மாவட்டம் கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்தில் ஒரு ஹராஸ்மெண்ட் மெசேஜ் வந்துட்டு இருக்குன்னு ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகார் மேலே நடவடிக்கை கேட்டு போயிருக்கிறாங்க. 3 பெண்கள் போயிருக்கிறாங்க. அதில் ஒரு பெண் வந்து கர்ப்பிணி பெண். அந்த காவலர் தாக்கி விட்டார். அந்த தாக்கினதை வீடியோ எடுத்திருப்பாங்க போல. அது ரொம்ப சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிருக்குது. இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து 1996 கலைஞர் சட்டமன்றத்தில் பேசும்போது அதிமுக ஆட்சியில் காவல்துறையின் ஈரல் கெட்டுவிட்டது, முக்கால்வாசி கெட்டுவிட்டது என்று சொன்னார். மகனுடைய ஆட்சியில் காவல்துறையின் ஈரல் முழுமையாகவே கெட்டுவிட்டது அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்ச்சியாக அப்பப்போ திமுக ஆட்சியில் சுட்டி காட்டப்பட்டு இருந்தாலும் காவல் நிலையத்தில் காவலர்கள் நடந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயங்கள் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு அந்த சம்பவங்கள்.
இல்லை, கண்டிப்பாக அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு கிரைம் ரேட்டே ஏறிட்டு வருது. என்னதான் நவநாகரீகம், என்னதான்
ஏன்னா அண்மையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் தான் ஒரு இளைஞரை கடத்திட்டு போனதில்.
கடத்திட்டு போன இது ஏடிஜிபி வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நீங்கள் ஏடிஜிபியே ஒரு குற்றத்தில் தொடர்பு கொள்ள முடியுதுன்னா ஒரு காவலர் வந்து குற்றத்தில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அது நடக்கிறது. அந்த காக்கி யூனிஃபார்ம்ன்றது ஒரு அதிகார இதை வந்து முதல்ல அவங்க கழட்டி வைக்கணும். இப்போ நம்ம சிங்கப்பூர் இங்கெல்லாம் போகிறோம், போலீஸை பார்த்தா போலீஸை ஒரு அவ்வளோ பொலைட்டாக நடத்துறாங்க. ஒரு இடத்துல இப்போ சிங்கப்பூரில் ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட்டே நான் கொடுக்க வேண்டி வந்துச்சு. ஒரு கூட வந்த நண்பர் மிஸ் ஆகிட்டார். அவருக்கு வழி தெரியாது, ஆங்கிலம் தெரியாது அவருக்கு. அவரை கண்டுபிடிக்க முடியல எங்களால். ஒரு 6 மணி நேரம் கண்டுபிடிக்க முடியல. கடைசியாக வேறு வழி இல்லாமல், ஏன்னா பாஸ்போர்ட் எல்லாத்தையும் அவர் கொடுத்த விசிட்டிங் கார்டு இதெல்லாம் பத்திரமா வைங்கன்னதுக்கு அவர் பத்திரமா வைக்க சொன்னால் பாக்கெட்டில் வச்சு வந்து சேர்றதுக்காக கொடுத்தோம் ஹோட்டலுக்கு. அவர் பத்திரமா வைக்க சொல்லி சூட்கேஸ் வச்சு பூட்டிட்டு போயிட்டாரு. அதை ரூம்ல வச்சுட்டு போயிட்டாரு. அவருக்கு ஹோட்டல் பேரை கூட சொல்ல தெரியாது. அப்படிப்பட்ட நபர் அவர். அதனால அவரை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு பொலைட் ஆஃபீஸரை நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்லையுமே நான் பார்த்ததில்லை தமிழ்நாட்டில். ஒரு போலீஸ் ஆஃபீஸரை சொல்கிறேன், நம்மளை வர வச்சு உட்கார வச்சு பேப்பரை அவங்களே எடுத்து அவங்களே டைப் பண்ணி கம்ப்யூட்டரில் அவங்களே டைப் பண்ணி வரி வரியாக கொடுத்து நம்ம இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து நம்மள்ட்ட கொடுத்து அதில் என்னென்ன கரெக்ஷன் அதாவது தப்பாக அவர் பண்ணியிருக்காரா அப்பெல்லாம் பார்க்க சொல்லி பண்ணி இதுக்கு மீன் வயில் எனக்கு இந்த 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 நடந்துகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே எல்லா ஸ்டேஷனுக்கும் சிங்கப்பூரில் இருக்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இப்படிப்பட்ட நபர் ஒருத்தர் மிஸ்ஸிங் ஏதாவது எங்கேயாவது சிக்கியிருக்காரான்னு அதுக்குள்ள விசாரிச்சிட்டாங்க. இது வரைக்கும் உங்களால் கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது இது வரைக்கும் உங்களால் எங்கேயும் சிக்கலை, வந்தால் நாங்கள் அனுப்புகிறோம்னு சொல்லி எங்களோட மொபைல் நம்பர் வாங்கிட்டு அவங்க மொபைல் நம்பர் கொடுத்து இவ்வளோ பண்ணாங்க. இது மாதிரியான ஒரு பொலைட்னஸ் நம்ம காவல்துறை நண்பன் சொல்லி அந்த காலத்துல இருந்து ஸ்ரீபால் காலத்துல இருந்து
நம்ம அரசு அலுவலகத்தில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போனீங்கன்னா நம்மள ஒரு 2 பேர் பேப்பர் வாங்கிட்டு,
ஒரு பேப்பர் வாங்கிட்டோம், கார்பன் பேப்பர் வாங்கிட்டோம். அதெல்லாம் இப்போ கார்பன் பேப்பர் இல்லாமல் போயிருச்சு.
ஆமா, ஒயிட் பேப்பரே ஒரு பேர் வாங்கிட்டு வாங்கன்னு வாங்க.
முன்னெல்லாம் எப்பயும் ஒரு பேப்பர் வாங்கிட்டோம். ஆமா, அப்படிதான் இருக்கும்.
ஆமா,
10 பேனா வாங்கிட்டு வா, இதெல்லாம் இருக்கும். அதனால வந்து இதெல்லாம் அவங்களே பண்ணி கொடுக்குறாங்க. அது மாதிரி இந்த மாதிரி பொலைட்னஸ் காவல்துறை உங்கள் நண்பன் ஸ்ரீபால் காலத்துல எல்லா போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி போட்டதோட அவங்க நண்பனா இருக்கிறதும் இல்லை.
இந்த மாதிரி நண்பனா கூட இருக்க வேணாம், நீங்க விரோதியா கூட இல்லாம இருக்கலாம். நீ வந்தீங்கனாவே பணம் கொடுத்தா நண்பன், பணம் கொடுக்காதவன்லாம் நிரபராதியா இருந்தாலும் விரோதின்ற மாதிரியான போக்கு அதிகரிச்சுட்டு வருது. பணம் பண்றதுக்காக போலீஸ்க்கு பணம் கொடுத்து வர்ற மாதிரியெல்லாம் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் வேலைக்கு பணம் கொடுத்து வரணும்னா அப்புறம் எப்படி இருப்பாங்க? அந்த பணத்தை சம்பாதிக்கிற டபுள் மங்கா சம்பாதிக்கணும்னு தான் வருவாங்க. அப்பதான் பணத்தை கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால அந்த போக்கு மாறாத வரைக்கும் அதுலயும் போலீஸ்ல கொஞ்சம் அதிகாரம் இது இருக்கு, கையில லத்தியும் துப்பாக்கியும் இருக்கு. அப்போ அவங்களுடைய இது வந்து இன்னும் அரசு ஊழியர், சாதாரண அரசு ஊழியருக்கே நீங்க ஒரு அரசு மருத்துவமனையில் பாருங்க, ஒரு அரசாங்க வேலை ஒரு ஆயாவே எவ்வளவு வேகம் பண்ணணும்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஏய் அங்க நிற்காத, இங்கே போ இங்கே போன ஒரு சாதாரண ஒரு ஆயாமாவே வந்து அந்த விரட்டு விரட்டும். அதனால அப்படி இருக்கும்போது இவங்கள்ட்ட யூனிஃபார்ம் இருக்கு, அந்த இதில் வந்து இவங்க போறாங்க. இதை வந்து அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும்னு நிறையா போலீஸ் அதிகாரிகள் இந்த மாதிரி இது மக்கள் விரோத போக்கு காவலர்கள்ட்ட இருக்குன்னு பார்த்து எனக்கு தெரிஞ்சு பல அதிகாரிகள், ராதாகிருஷ்ணன், திரிபாதி, அந்த மாதிரி பல பேர் வந்து போலீஸ்க்கே வந்து கவுன்சிலிங்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பொதுமக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், புகார் கொடுக்கறவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிலாம் சொல்லி.
இல்லை, இப்போ இந்த விஷயத்திலேயே ஒரு மரியாதை இல்லாத ஒருமையில் விழித்து அவமதிப்பான சொற்களை பேசுறது தான் பிரச்சனையே ஏற்படுது. அதில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து தாக்குறது, நார்மலாக நம்ம எங்கேயாவது கர்ப்பிணி பெண்ணை பார்த்தா கூட ஒரு உட்கார்றதுக்கோ மற்றதுக்கோ எல்லா இடம் கொடுக்கக்கூடிய ஒரு அப்படி ஒரு சொசைட்டில தான், சமூகத்தில் தான் இருக்கிறோம்.
அதில் ஆமா இடம் கொடுக்கற டக்குன்னு எந்திரிப்போம். ஆமாம் ஆமாம், மனோபாவத்தில் தான் இருப்போம்.
ஆனால் எப்படி ஒரு கர்ப்பிணி பெண்ணை ஒரு அடிச்சாருன்றது தான் பெரிய வைரலானது காரணம். அதுதான் ஒரு பெரிய விஷயமா. இது அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயரை உண்டாக்காதா இது?
இல்லை தான் சொல்கிறேன், நீங்கள் சாதாரண ஒரு இதை வந்து ஒரு அரசாங்கம்னு சொல்லி நம்ம இந்த அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லவும் முடியாது. இப்போ அப்பா அம்மானே தூத்துக்குடி ஆஃபீஸில் அவங்க மேலே குற்ற வழக்கே கிடையாது. ஏதோ வான்னு சொன்னதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டு போனாங்க, ரெண்டு பேரும் அடிச்சு கொன்னுட்டாங்க.
ஆமா, அது கூட சமீபத்தில் நினைவு நாள்னு கிட்டத்தட்ட நான் 4.25 வருஷம் ஓடி போச்சு ஆட்சி மாறியே.
ஆமா ஆமா,
ஆனா இன்னும் தீர்வு கிடைக்கலன்றது அதை ஒரு கண்ணீரோட சோசியல் மீடியாக்கள்ல போட்டுட்டு இருந்தாங்க. ஆமா,
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த மாதிரி வர்றப்ப இது எல்லா கவர்மெண்ட்லயுமே நடக்கும். இந்த மாதிரி போலீஸ் துப்பாக்கி சூடு அந்த இடத்துல எடுத்திருக்கலாமா, பண்ணிருக்கலாமா, வானத்தை நோக்கி சுட்டிருக்கலாம், இந்த மாதிரி நிறையாலாம் இருக்கு. அதை வந்து எவ்வளவு தூரம் சேகரிக்க விட்டாங்க, அது உளவுத்துறையுடைய தப்பு என்ன, இந்த ஆய்வெல்லாம் ஒரு பக்கம் இருங்க, அது என்ன பண்ணாங்களா, திருத்துக்கு அடுத்த தடவை திருத்துவாங்களான்றதே இல்லை. ஸோ போலீஸோடைய முடிவுன்றது வந்து சில இடங்களில் போலீஸ் தான் நம்பி கவர்மெண்ட் செயல்பட வேண்டியிருக்கு சட்ட ஒழுங்கு நிலைநாட்டுறதுக்கு. எங்கனாலும் கலவரம்னா நீ பார்த்துக்கப்பா, நீ வேணா இங்கே சிஎம்ஓ அமைச்சர்களோ களத்தில் இறங்கி போய் ஒன்றும் செய்ய முடியாது, போலீஸ் தான் அதை செய்யணும். அப்போ போலீஸை முழுக்க முழுக்க நம்பி தான் போடுறாங்க, அதுக்கான அதிகாரிகளை தான் தேர்வு செஞ்சு போடுறாங்க. ஆனால் அந்த அதிகாரிகளை இப்போ நல்ல அதிகாரிகளை தேர்வு செய்து போடுறதுன்னு ஒன்று இருக்கு. இப்போ அசலாக்கருக்கு பலராலும் பாராட்டப்படுற மாதிரியான ஒரு இதில் இருக்காரு. இப்போ அந்த மாதிரி அதிகாரிகளை வந்து டம்மி போஸ்ட்ல போட்டுட்டு இந்த மாதிரி நமக்கு வேண்டிய அதிகாரி Recommendation வருது, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதா செய்யும். அதனால வந்து ஒரு நல்ல அதிகாரிகள், நல்லா செயல்படக்கூடிய அதிகாரிகள், இவங்க நமக்கு கெட்ட பேர் வாங்கி தராம நம்ம ஆட்சிக்கு நல்ல பேர் வாங்கி தருவாங்க, அந்த மாதிரி அதிகாரிகளை தான் முக்கியமான கீ போஸ்ட்ல போட்டாங்கன்னா அது வந்து ஓரளவுக்கு கீழே கண்ட்ரோல் பண்ணி பண்ணும். அப்படி இல்லாத வரைக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள், அது மனிதனுடைய பலகீனமான, நீங்க சார் பையன் அப்பா ஒழுங்கா படின்னு சொன்னதுக்கு அப்பாவை வந்து பையன் கள்ளத்துக்கு போட்டு கொண்டிருக்கான் இன்னைக்கு காலைல நியூஸ்.
பெத்த அப்பாவையே படின்னு சொன்னதுக்காக கள்ளத்தூக்கி போட்டு கொன்னுட்டான்னு நியூஸ் வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வேகத்தில் பண்ணுறது, இது மாதிரி தான் குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணம். முன்பகை, கள்ள தொடர்புகள் அதிகமாயிருச்சு. இப்போ மொபைல் வந்த பிறகு நிறைய சேட்டிங் மீட்டிங்னு வந்த பிறகு நிறைய கள்ள தொடர்புகள் வருது. அதனால வர்ற ஃபேமிலி சிக்கல்கள் வருது, அதனால கொலைகள் அதிகரிக்குது. அப்புறம் பணத்துக்காக கொலை பண்ணுறதுன்றது நீங்கள் மோட்டிவே கிடையாது, நீங்கள் அதை இது பண்ணவே முடியாது. யாரோ ரெண்டு பேருக்கு பகை, ஒருத்தன் பணம் கொடுக்குறாங்க கொள்றான்னா அது மாதிரி இருக்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ அதை தான் அந்த குற்றவாளிகளை வந்து பெயிலில் வராமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அடுத்த அவன் வந்து அடுத்த கொலைகளை செய்ய முடியாமல் தடுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். ஆனால் நீதித்துறை அதுக்கும் பெயில் கொடுத்துருது, இத்தனை நாளைக்கு நீங்கள் பண்ணலைன்னு சொல்லிட்டு கொடுத்துருது. அதனால வந்து இது பல இது எல்லாமே சமூகத்தினுடைய காரணம், போலீஸுடைய காரணம், நீதித்துறையினுடைய காரணம் எல்லாமே கலந்துருக்கு. அதனால இது எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
இல்லை, என்ன இதெல்லாம் சொன்னாலும் இப்போ நீங்கள் சிங்கப்பூர் உங்களுடைய அனுபவத்தை சொல்லும்போது நமக்கே அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு எப்போ நடக்கும் சார் அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது இல்லை. அந்த ஒரு கனெக்டிவிட்டி, ஒருத்தர் வந்திருக்கிறாரு வேற ஒரு நாட்டிலேருந்து, உடனே அதை செய்யணும்னு அந்த எண்ணம் இருக்குது இல்லை. அடுத்த ஸ்டேஷனுக்கு இப்போ கம்யூனிகேஷனை எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறாங்க அவங்க அப்படின்ற சூழல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஜப்பான்லேயும் இந்த சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தவங்கலாம் சொல்லியிருக்காங்க, அங்கே இருக்க போலீஸ் ஒரு டைவர்ஷன் பண்ணால் கூட அதை வந்து ஒரு பொலைட்டாக நின்று ரூட்டை டைவர்ஸ் பண்ணியிருக்கோம் சாரின்னு போர்டெல்லாம் வச்சு, ஏன்னா திடீர்னு அவங்க வரவங்களுக்கு நம்ம டைவர்ஷன் பண்ணுறோன்னா அந்த இடையூறு ஏற்படும், அதை நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்கிறோன்ற ரேஞ்சில் போலீஸ் எல்லாம் அங்கே அப்படி இருக்குதுன்றாங்க.
ஆமாம்,
இங்கே எப்போ அந்த மாதிரி சிஸ்டம் மாறும்? ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அரசாங்கம் நினைத்தால் ஒரு கீ போஸ்ட்ல போடக்கூடிய ஆட்களை நல்ல ஆட்களாக போட்டாக்க ஓரளவு இந்த பிரச்சனைகளை இல்லாமல் சமாளிக்க முடியும்னு தெரியுது. அப்ப அதை ஏன் அரசாங்கம் அதுக்கு முன் வரல? அந்த வந்தாலே இது ஒரு பாதி சிக்கல் தீருமே அப்படின்ற எண்ணம் வருது இல்ல?
அதான் சார். இப்போ ஒரு அதிகாரி நியமிக்கிறாங்கன்னா ஒரு அதிகாரி நல்ல அதிகாரி நியமிச்சா அந்த அதிகாரி அதுக்கப்புறம் இதே மாதிரி தனக்கீழ நல்ல அதிகாரிகள் மட்டுமே இருக்கணும்னு நினைக்கணும். அவர் தனக்கு வேண்டிய அதிகாரிகள் வேணும்னு நினைக்கக்கூடாது. முதல்ல அரசாங்கம் நினைக்கக்கூடாது. அப்புறம் அந்த கீ போஸ்ட்ல வர அதிகாரி தனக்கு கீழே இருக்க அதிகாரிகள் தனக்கு வேண்டிய அதிகாரிகள் எல்லாமே நியாயமான அதிகாரிகளா இருக்கணும் அப்படின்னு பார்த்து போட்டு அதான் சொல்றேன். அதனாலதான் இதுல எல்லாருடைய பங்களிப்பு வேணுன்றேன். முதல்ல அரசாங்கம் செய்ய வேண்டியது நேர்மையான மக்கள் நலனை சிந்திக்கக்கூடிய அதிகாரிகளை முதல்ல போஸ்ட் பண்ணணும். அந்தந்த இடத்துல தனக்கு வேண்டிய அதிகாரி. இப்போ மந்திரிகள் ஒவ்வொருத்தரும் வந்து கேட்கறாங்க. அன்னைக்கு கூட ஜூனியருடன் இதெல்லாம் வந்திருக்கு பேப்பர்ல. அந்த மாதிரி தனக்கு வேண்டிய அதிகாரிகள் வேணும்னு கேட்டு IAS officer மாறுதல்கள்ல எனக்கு வேண்டிய அதிகாரி, எனக்கு வேண்டிய அதிகாரி, நான் பண்ற ஊழலை கண்டுக்க கூடாத அதிகாரி, என்னை எய்த்து கேள்வி கேட்கக்கூடாத அதிகாரி, எதையுமே நான் சொல்றதெல்லாம் செய்யக்கூடிய அதிகாரி, இப்படி அதிகாரிகள் கேட்கறாங்க. நேர்மையான அதிகாரி வந்து டிபார்ட்மெண்ட் அதுல ஒரு சில அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னு கேள்விப்பட்டேன், இவரை உங்க இதுக்கு போட்டிருக்காங்க, உங்க துறைக்கு போட நல்லது தானே சார், எந்த வில்லங்க வந்தாலும் இல்லைங்க அதை செய்ய முடியாதுன்னு சொன்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு தானே, செஞ்சு கொடுத்துட்டு நம்மளையும் மாட்டி விட்டாருன்னா ரொம்ப போயிடும் அப்படின்னு சொல்லி அப்படி நினைக்கிற சில அமைச்சர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கவங்களும் எனக்கு வேண்டிய அதிகாரியை கொடுன்னு வாங்குற அமைச்சர் இருக்காங்க. அப்ப அந்த மாதிரி நீங்க அதிகாரிகளை கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து என்ன ஆகும்? அப்போ அமைச்சர் சொல்றது நடக்க போகுது. அமைச்சர்கிட்ட யார் யாருன்னு சொல்லுவான், அவனுக்கு கீழே இருக்க ஒன்றிய செயலாளர், அவங்களுக்கு கீழே இருக்க எம்எல்ஏக்கள், அப்போ அவங்கவுங்க தேவைக்கு வந்து ஒன்று ஒன்றா சொல்லி அது வந்து அரசாங்கத்துக்கு விரோதமாகவும் சமூகத்துக்கு விரோதமாகவும் இருக்குது. ஒரு ஆட்சி நடந்துச்சுன்னு வைங்க, அது கடைசியில் அரசாங்கம் தான் கெட்ட பேராக வரும். அதனால எல்லாத்தையுமே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக போட்டு எல்லா முக்கிய போஸ்ட்டுகளில் இந்தந்த முக்கிய போஸ்ட்ல இப்படி ஆளுகள் தான் வேணுன்றதை முடிவு பண்ணி போஸ்டிங் போடுற மாதிரியான பண்றதா அரசாங்கத்தின் கையில் இருக்கு. அது செய்யக்கூடிய வேலை அதுதான். அப்புறம் அது கீழே இருக்க அதிகாரிகள் அவங்கவுங்க வந்து தனக்கு கீழே இருக்க அதிகாரிகள் அதே மாதிரியான ஒரு இதில் பண்ணி செட்டப் பண்ணும். முதல்ல வந்து நம்ம இதுல சமூகத்திலே குற்றங்கள் குறையணும், நம்ம தனி மனிதனுடைய மனோபாவம் மாறணும். ஒரு போலீஸ்காரர் அவர் தனியாக மாறணும். நம்ம வேண்டாம் இப்படி பண்ணணும், ரவுடித்தனம் பண்ணணும், நம்ம என்ன பெரிய அதிகாரம், இன்னைக்கு யூனிஃபார்ம் இருக்கு, நாளைக்கு கழட்டி போட்டால் என்ன ஆகும் நம்ம நிலைமை அப்படின்னு ஒரு சுய சிந்தனை 5 நிமிஷம் செஞ்சாருன்னா அந்த போலீஸ்காரரு இப்படி நடந்துகிட்டு இருக்க மாட்டாரு. அதனால தனி மனித ஒழுக்கத்திலேருந்து அது அரசாங்கம் வரைக்கும் பல கட்டங்கள்ல அது மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
நன்றி சார். மற்றொரு நேர்களை சந்திப்போம் சார்.
வணக்கம் சார். நன்றி.